எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்திரிச்சோன்னே இன்றைக்கி நான் சந்தைக்கு போயிட்டு வந்தேங்க. உழவர் சந்தையில் அப்படியே காயெல்லாம் பார்த்தா அப்படியே பச்சை பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது. ஆனால் நிறைய வாங்கிட்டு வந்து வச்சாலும் வீணாயிருது. அதனால் அப்பப்போ தேவைக்கு தாங்க வாங்கிக்கிறது. ஆனால் பனிக்காலம் அப்படிங்கிறதால நான் வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை தான் இப்போ உழவர் சந்தைக்கு போகிறேன். எனக்கு வந்து நானே போய் பார்த்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கினா தான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குங்க. அப்படியே பழகிடுச்சு. இப்போ தான் காய், கொத்தமல்லி இலை எல்லாமே வாங்கிட்டு வந்து எடுத்து வச்சுட்டு சூடாக ஒரு காஃபி. மணி 8 ஆக போகுதுங்க. இப்போ தான் நான் காஃபியே சாப்பிட்றேன். எப்பயுமே நான் வந்து லேட்டாக தான் காஃபி சாப்பிடுவேன். ஏன்னா நைட்டு வந்து ஒரு 7, 7:30க்குள்ளே நான் என்னோடய டின்னரை முடிச்சிருவேன். அதனால் வந்து ஒரு 12 ஹவர்ஸ் வந்து கேப் விடணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி இப்போ கொஞ்ச நாளாக பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் வந்து ஒரு நல்ல வெயிட் லாஸ்க்கு வந்து ஒரு நல்ல இது கிடைக்குதுங்க எனக்கு. அதனால் நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். போயிட்டு இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்குள்ளே சூடாக இந்த காஃபியை சாப்பிட்டு வந்துடுறேங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி எங்ககிட்ட சுக்குமல்லி காஃபி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
அப்புறம் recipe இல்லாமல் என்னங்க, வெறும் வெஜிடபிள்ஸை காட்டி முடிக்கிறதா அப்படிலாம் இல்லை. சரசம்மா வீடியோவில் எப்படினாலும் ஒரு recipe வந்துடும். இன்றைக்கி idiyappam தான். இந்த idiyappam வந்து நான் உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் idiyappam மாவு வச்சு அப்படியே பூ பூவாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பிகினர்ஸ்க்காக நான் செஞ்சு காட்டுறேங்க. நிறைய பேர் இப்போ புதுசாக சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. நான் முன்னாடி கொடுத்தது தான் idiyappam recipe. அதனால் இந்த மாவு வச்சு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
உழவர் சந்தையில் தோட்டத்துலேருந்து கொண்டு வர காயெல்லாம் பார்த்தாலே வந்து ஆசையாக இருந்துச்சுங்க. தேவைக்கு மட்டும் நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. சின்ன வெங்காயங்க, இது வந்து நாட்டு வெங்காயம் தான். கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சின்னதாக தான் வாங்கிட்டேன். ரொம்ப பெருசாக வாங்க மாட்டேன். ரொம்ப பெருசாக வாங்குகிற வெங்காயத்தில் வந்து டேஸ்ட் இருக்காதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வெங்காயம் தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பெரிய வெங்காயம் வாங்கிட்டேங்க. பெரிய வெங்காயமே வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் எடுத்துப்பேன். அப்போ தான் 1 2 நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலைங்க. இந்த கருவேப்பிலை வந்து சம்பா கருவேப்பிலை. இது வந்து நாங்கள் ரெகுலராகவே எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வெரைட்டிஸ்க்கும் வாங்குவோம். இதை நான் வந்து வாங்கிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக எடுத்து வச்சுட்டேங்க. இதை நம்ம வந்து பாக்ஸில் கொஞ்சம் உருவி போட்டுட்டு கொஞ்சத்தை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக ஒரு கட்டு கருவேப்பிலையும் வாங்கிட்டேன். கொத்தமல்லி இலை சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது. நான் வந்து இந்த மாதிரி முளைச்சிருக்க தலை தான் வாங்குவேன். என்னடா இப்படி இருக்கேன்னு ஒன்று இல்லைன்னு பார்க்குறீங்களா? இது வந்து நல்ல வாசமாக இருக்குங்க. சட்னியெல்லாம் அரைச்சோம் அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும்.
இது நாட்டு கொத்தமல்லி தலைங்க.
இந்த கொத்தமல்லி தலையை ஆஞ்சு வச்சுருந்தாலே நல்ல வீடே மணக்குங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து வெந்தயக்கீரை நாளைக்கு பருப்போட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெந்தயக்கீரை இன்றைக்கே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் கேரட்டு பீன்ஸு கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கினேன். சூப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் பீன்ஸ் வாங்கினேங்க.
புடலங்காய், இந்த புடலங்காய் பக்கத்தில் போகும்போதே நல்ல ஒரு மணம் வந்துச்சுங்க. அப்படியே கிராமத்துல எல்லாம் காய்ச்சி தொங்கும்ல, அந்த மாதிரி ஒரு வாசம் வந்துச்சு. அப்புறம் பாகக்காய் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தேங்க. தேங்காய் அந்த 3 காய் 50 ரூபான்னு வாங்கினேன். உருளைக்கிழங்கு, வாழைக்காய் வந்து ஒன்று 10 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேங்க. தக்காளி தான் ரொம்ப சீப்புங்க. தக்காளி வந்து இப்போ கிலோ 20 ரூபாய்க்கு விற்றுச்சு. 1 கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறம் இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதால மஷ்ரூம் குழம்பு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஷ்ரூம் ஒரு பாக்கெட் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இந்த சொரக்காய் விலை வந்து 15 ரூபாங்க. நல்லா பிஞ்சாக தான் இருந்தது. சரி, இதை ஒரு நாள் பொரியல் இல்லைன்னா குழம்பு எதுக்காவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்தேன். வாழை இலை வந்து நான் சண்டேனாலே நான் வாழை இலை வாங்கிட்டு வந்துடுவேங்க. ஒரு 2-3 நாளைக்கு அப்படியே ஈரத்துணியில் சுற்றி வச்சுட்டாலே நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த சின்ன சின்ன இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகி ரொட்டி இதெல்லாம் தட்டிக்கிறதுக்கு யூஸாக இருக்கும். அதனால் நான் ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட சுற்றி எடுத்து வச்சுருவேங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி உழவர் சந்தையில் நான் காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. அப்புறம் பச்சை மிளகா, இந்த பச்சை மிளகா ஒரு கூறு 10 ரூபான்னு வாங்கிக்கிட்டேங்க. அப்புறம் பச்சை பட்டாணி கொஞ்சம் வாங்கினேங்க. பச்சை பட்டாணி வந்து இப்போ கொஞ்சம் விலை குறைஞ்சிருச்சுங்க. கிலோ வந்து 80 ரூபாய்க்கு விற்கிது. அதனால் நான் வாங்கிட்டேன். போன வாரமெல்லாமே வந்து 120 ரூபாய்க்கு இருந்துச்சு. இந்த வாரம் 80 ரூபா சொன்னாங்க. சரி, வாங்கி உரித்து கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்சுட்டா அப்பப்போ தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு 1 கிலோவாக வாங்கிட்டு வந்துட்டேங்க.
நீங்களும் உங்கள் வீட்டு தேவைக்கு எப்படியெல்லாம் கறிகாய்கள் வாங்குவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் படிக்கிறேன்.
இன்றைக்கி நம்ம இந்த சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் idiyappam மாவு வச்சு தான் நம்ம இன்றைக்கி idiyappam பண்ண போகிறோங்க. இந்த idiyappam மாவில் வந்து idiyappam மட்டும் இல்லைங்க, கொழுக்கட்டை செய்யலாம், புட்டு செய்யலாம், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். நீர் தோசை கூட நீங்கள் இதில் கரைச்சிட்டு ஊற்றலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த idiyappam மாவு தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நான் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுக்குறேங்க, தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடியாப்ப மாவு செட்டிநாடு முறைப்படி, பாரம்பரியமான முறைப்படி தான் நாங்கள் வந்து தயாரிக்கிறோங்க. இந்த மாவு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ நம்மளோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் idiyappam மாவு தாங்க. நான் இது வந்து வீட்டில் வந்து சம்படத்தில் உடச்சி கொட்டி வச்சுருக்கேன், அதுதான் எடுத்திருக்கேன். இதில் வந்து 1 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. இப்போ இதுலேயே 1.25 அளவுக்கு நான் தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேங்க.
idiyappam பிழியறதுக்கு தண்ணி இந்த மாதிரி நல்லாவே கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
நம்ம எடுத்து வச்சுருக்க இடியாப்ப மாவில் இந்த தண்ணி சேர்த்துடலாங்க. கொஞ்சம் ஊற்றிக்கலாம், பத்தலைன்னா பார்த்துட்டு ஊற்றிக்கலாங்க. கரண்டி காம்பு இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா எடுத்த உடனே எல்லா தண்ணியும் ஊற்றிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கொலக்கொலான்னு ஆயிரும் மாவு. 1க்கு 1.25 தண்ணி வச்சேன். ஆனால் வந்து கொஞ்சம் தண்ணி, கால் டம்ளரும் இல்லை, அதில் பாதி அளவுக்கு தண்ணி மீதி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்து ஊற்றி பிசைஞ்சுக்கணும் இந்த இடியாப்பத்துக்கெலாம். இப்போ பாருங்கள், மாவு இந்த மாதிரி ஒட்டாமல் எடுக்க வரணும். இதை இடியாப்ப அச்சில் சேர்த்துட்டு பிழிய வேண்டியது தாங்க. இப்போ நான் இந்த மாதிரி இடியாப்ப கட்டை தான் வச்சுருக்கேன், இதில் தான் சேர்க்குறேங்க. பக்கத்தில் கை நனைக்கிறதுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் கை நனைச்சிட்டா கொஞ்சம் ஒட்டாமே வரும். இப்போ இதை ஃபில் பண்ணியாச்சு. இப்போ பிழிஞ்சிடலாங்க. இப்போ நான் இட்லி தட்டில் தான் பிழியிறேங்க இன்றைக்கி.
பாருங்கள், பிழியறதுக்கு எவ்வளோ பூ போல் வருது. ஒரு சிலர் வந்து பிழியும் போது ஒரு சிட்டிகை 2 சிட்டிகை உப்பு சேர்ப்பாங்க. நான் வந்து எப்பயுமே உப்பு சேர்க்க மாட்டேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. இப்போ எல்லாமே பிழிஞ்சாச்சுங்க. இட்லி பானை ஆவியில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம idiyappam பிழிஞ்ச இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாங்க. மூடி போட்டதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் சரியாக வெந்தால் போதுங்க. தண்ணி கொதிச்சிருந்துச்சி அப்படின்னா 3 நிமிஷத்தில் idiyappam ரெடி ஆகிடுங்க. இப்போ சரியாக 3 நிமிஷம் ஆகுதுங்க, idiyappam வெந்திருக்கும். அப்படியே வெள்ளை வெள்ளையேர்னு மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது பாருங்கள். கீழே வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு பிழியறதால கொஞ்சம் கூட ஒட்டாது. இதை நம்ம வெளியே எடுத்துடலாங்க. இந்த இட்லி பானையுமே நான் வந்து அன்னம் ஷாப்பில் தான் வாங்கினேங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இடியாப்ப கட்டை தேவைப்படுறவங்களும் அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாங்க. நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துட்றேன். ஈஸியாக எடுக்க வருது பாருங்களேன். இப்போ நம்மளோட பூ போல் idiyappam சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டான idiyappam ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம தாளிச்சும் சாப்பிட்லாம், தேங்காய் பால் வச்சும் சாப்பிட்லாம். தேங்காய் துருவல் போட்டுட்டு நாட்டு சர்க்கரை நெய் போட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு நீங்கள் குருமா வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. நூல் நூலாக எப்படி வருது பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நான் கூடவே இட்லியும் ஊற்றிட்டேங்க. இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இட்லியுமே பாருங்கள், நல்லா பஞ்சு போல் இருக்கும். இந்த மாதிரி இட்லி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோலாம் நான் என்னோடய சேனலில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. இடியாப்பத்துக்கு கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் நெய் போட்டிருக்கேங்க. இட்லிக்கு கொஞ்சம் சாம்பார் இருந்துச்சு, அதோட கருவேப்பிலை பொடி வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலை பொடியை நான் எண்ணெய் போட்டு சாப்பிட மாட்டேங்க. சாம்பாரை கொஞ்சம் விட்டுட்டு அதிலே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இப்போது 9 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து காலை உணவு சாப்பிட ஆரம்பிச்சோம். வந்து இடியாப்பத்தை பிழிஞ்சு வச்சுட்டு இதுக்கிடையில் நான் போய் செடிக்கெல்லாம் தண்ணி விட்டேன். தண்ணி விட்டுட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இட்லி ஊற்றி இப்போ சாப்பிட்டாச்சு. மத்தியானத்துக்கு சமைக்கிற வேலை மட்டும்தான். சாப்பிட்டாச்சுன்னா அது ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும். எப்படி பார்த்தாலும் ஒரு 10, 10:30க்குள்ளேயே நமக்கு வந்து சமையல் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நமக்கு ரெஸ்ட் தான். இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சோடனே நல்லா சுறுசுறுப்பாக வேலை பார்த்தோம் அப்படின்னா டக்குன்னு சீக்கிரமாக வேலையாகுங்க நமக்கும். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு 55 வயசு ஆகுது, 53 வயசு ஆகுது, எனக்கு சுறுசுறுப்பே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. நம்ம பார்த்து இதை செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நம்ம செஞ்சிடலாங்க. நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி நமக்குள்ளே நாமே தான் வந்து சுறுசுறுப்பாக வரவழைச்சிக்கணும். இன்றைக்கி காலையில் நான் எழுந்திரிச்சதுலேருந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிற வரைக்குமே உங்களுக்கு கொடுத்த இந்த விளாக் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sarasu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
நான் இப்போ சாப்பிட்டுட்டு கிச்சன்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டுங்க. இப்போ மஷ்ரூம் குழம்பு வச்சாச்சு, கூடவே ஒரு தக்காளி ரசம் வச்சுட்டுங்க. வாழைத்தண்டு தயிர் பச்சடி பண்ணேன். அப்புறம் நான் குழம்பு வைக்கும்போதே என்ன பண்ணுவேன்னா, நைட்டுக்கு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவேங்க. இப்படி தாங்க நான் வேலையை முடிப்பேன். மறுபடியும் சந்திப்போம். பாய்.